Hello guys, welcome to cooking with Geetha. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, ஷேர் பண்ணிக்கிங்க, மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. வாங்க, நம்ம இப்போ ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் பண்ண போகிறோம். முள்ளு முறுக்கு அது எப்படி பண்ணலாங்கிறத சொல்கிறேன். ஒரு ஸ்கூல் விட்டு ஈவினிங் ஸ்நாக்ஸாக இது மாதிரி நம்ம பண்ணி கொடுக்கலாம். சட்டுன்னு ஈஸியாக பண்ணிடலாங்க. நான் வந்து கடையில் தான் மாவு, இப்போ வீட்டில் மாவு அரைச்சி பண்ணுறதுனா 1 கிலோ அரிசிக்கு 2 கரண்டி பாசிப்பருப்பு, 2 கரண்டி பொட்டுக்கடலை அளவு தாங்க. இப்போ நம்ம கரகரப்பாக சூப்பராக பண்ணிடலாம். இது அதே மாதிரி தான் நான் இப்போ மாவு 1/2 கிலோ வாங்கியிருக்கேன், முறுக்கு மாவு. அதை வாங்கினதை நான் என்னென்ன போட்டு வறுக்க போகிறேங்கிறத சொல்கிறேன். 2 கரண்டி அளவுக்கு பாசிப்பருப்பு, 2 கரண்டி அளவுக்கு பொட்டுக்கடலை. இதை அப்படியே போட்டுக்கோங்க. நான் 1 கிலோ அரிசி கணக்குக்கு சொல்கிறேன். இப்போ இது 1/2 கிலோ மாவுங்கிறனால நான் 1 கரண்டி தான் பொட்டுக்கடலை போட்டிருக்கேன், 1 கரண்டி பாசிப்பருப்பு போட்டிருக்கேன், அதையும் சொல்லிடணும். அதுக்கப்புறம் வந்து எள்ளு போட்டுக்கோங்க, இல்லை ஜீரகம் போட்டுக்கோங்க, அது உங்கள் பிரியம். நான் எள்ளு போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் காரப்பொடி, பெருங்காயத்தூள், நல்லா வெண்ணெயை போட்டு நல்லா கொஞ்சம் புளியார் புளியை ஃபஸ்ட்டு எந்த ஒரு பட்சணங்கள் பண்ணாலும் புளியாரை பிடிச்சி வச்சிடணும். இப்போ வாங்க நம்ம புழிய ஆரம்பிக்கலாம். இந்த வந்து எங்கள் மாமியாரோட அச்சு இது, அதனால் மெலிசாக நல்லா இழுக்க வரும் அச்சானது. முள்ளு முறுக்கு சூப்பராக இருந்தது, நல்லா கரகரப்பாக. இதே மாதிரி பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. சூப்பரான கரகரப்பான முள்ளு முறுக்கு ரெடி. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. நம்ம அடுத்த நல்ல ரெசிபியில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.